Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் நடக்கிற தொழில் வர்த்தக பொருட்காட்சி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
என்டர்டெயின்மெண்ட் ஷோ உங்களுக்காக டுவெல் தியேட்டர் ஒரு கிராண்ட் என்டர்டெயின்மெண்ட்டும் உங்களுக்காக காத்திருக்கிறது. கண்டிப்பாக நூறு மகிழ்ச்சியை உங்களுடைய குழந்தைகளும் கொண்டாடி மகிழ்வீர்கள். தினசரி பரிசுகளை நமக்காக வழங்குபவர்கள் பதஞ்சலி சில்க்ஸ் வழங்கக்கூடிய அழகிய பட்டுப்புடவை, நிம்மதி மேட்ரஸ் வழங்கக்கூடிய நிம்மதி விரிவுகள், மனோ கார்ஸ் வழங்கக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டில் மற்றும் iron box, S P Arasakumar P S five வழங்கக்கூடிய டாஸ்மாக் மூன்று லிட்டர்.
ஹீட்டோடு எனி எனி ஃப்ளோரில் அடிக்கலாம் சார். இது வந்து ஹீட் ரிஃப்ளெக்டிவ் டைல்ஸ். உங்களுக்கு அரௌண்ட் டுவெண்ட்டி டிகிரிஸ் வரைக்கும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு அதனால் உங்களோட எனர்ஜி கன்சம்ஷனும் கம்மியாயிரும். ஏசிலாம் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் கம்மியாயிரும். Fifteen thousand rupees per year reduction பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு ரூஃபோட லைஃபையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஆம்பியன் டெம்பரேச்சர் உங்களுக்கு டென் டிகிரிஸ் வரைக்கும் கம்மியாகும். ஸோ ப்ளசண்ட்டாக இருக்கலாம். அந்த ஹீட்டோட சல்ட்ரினஸ் இல்லாமல் ப்ளசண்ட்டாக இருக்க முடியும். ரெண்டு பார்ட் பண்ணுவீங்க.
தொழில் வர்த்தக பொருட்காட்சியில் இருக்கிற ஸ்டால்ஸ் எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த பொருட்காட்சியில் இருக்குது. கிட்ஸுங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்டும் இந்த பொருட்காட்சியில் இருக்குது. நீங்கள் இந்த பொருட்காட்சியை விசிட் பண்ணிங்களான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமுக்கம் திடலில் தொழில் வர்த்தக பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில்
அடுத்தடுத்த பொருட்காட்சியோடைய வீடியோஸும் நான் உங்களுக்கு ThaniOruvan யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணது.
இந்த மகிழ்ச்சியான தருணமானது மதுரை தமுக்கம் திடலில் தொழில் வர்த்தக பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில்.